நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி. எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தினது குரோதி வருடத்தியே மார்கழி ஆருத்ரா தரிசன மகோத்சவங்கள் மிக விமர்சையான முறையிலே பல வருஷ காலங்களுக்கு அப்புறம் ஞானப்பிரகாச குளம் கனகசபை நகர்ல தெப்போத்சவம் முதல் கொண்டு நடைபெற்று மிக விமர்சையான சிறப்பாக இறைவன் பொங்கல் பண்டிகையோடு நடத்தி கொண்டார். இதை சிவனடியார்கள் நாம் எல்லோரும் சேர்ந்து அனுபவித்து ஆச்சரித்து கொண்டாடிய பெரும் தருணங்கள். இந்த நிகழ்ச்சியில நாம் ஒரு பக்தர்களோடும் மக்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான செய்தி காரணத்துக்காக இந்த காணொலியில வரோம். நிறைய பேர் இறைவனை தரிசிக்கும் வழி அப்படின்னு இங்க பார்க்கும் பொழுது மனிதர்களுக்கு வணக்கம் சொல்லணும்னா நம்மளுடைய நெஞ்சுக்கு நேர கை வச்சு இப்படி கும்பிட்டுக்கணும். குருவுக்கு வணக்கம் சொல்லணும்னு சொன்னா தலை மேல வச்சு தலைக்கு நேர புருவ மத்திக்கு நேர கையை கூப்பி வணங்கணும். இறைவனை வணங்க வேண்டும் என்றால் இரு கரங்களையும் சிரசுக்கு மேலாய் தூக்கி இப்படி கும்பிட்டு வணங்கணும். இதுதான் நமக்கு பெரியோர்கள் விதித்து கொடுத்த மரபு, இதுதான் பழக்கம். இதுல நிறைய காரண காரியங்கள்லாம் இருக்கு. அந்தந்த அர்த்தங்கள் நம்முடைய மானசீகமான ஒரு முறையிலே மனிதர்கள் எல்லோரும் உறவாட வேண்டும் என்றும், நம்முடைய குரு நம்முடைய புருவ மத்தியிலே இருக்கக்கூடிய ஆன்மாவை நமக்கு காண்பிக்க வேண்டும் என்றும், இறைவன் சகசிரார தலத்திற்கு மேலே துவாதசாந்தத்துக்கு மேல் சோடசாந்தமாக விளங்குகின்றார் என்பதை உணர்த்துவதாகவும் இந்த வணக்கங்கள் நமக்கு பெரியோர்கள் வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார். நம்ம இறைவன் அப்படித்தான் தரிசிக்கணும். அதிலும் தரிசனாத் அப்ரதசி அப்படின்னு சொல்றது நடராஜருடைய தரிசனம். சிதம்பரத்துல நடராஜர தரிசனம் என்ன? முக்தி, மோட்சம், மறுபிறப்பு இன்மை. அப்படி இருக்கிற போது அவரை அந்த முறையோடு நாம் வணங்கும் பொழுது மட்டுமே அந்த பலனை நாம் பெற முடியும். ஏன்னா திருவாரூர்ல பிறக்க முக்தி, பிறக்கிறது சாத்தியம் இல்லை. காசியில இறக்க முக்தி, காசியில போய் இறப்போம் என்பதும் சாத்தியம் இல்லை. திருவண்ணாமலையை நினைக்க முக்தி, நினைப்பது என்றால் ஒன்று இருந்து நினைமென்கள்ங்கிறாங்க, அதுவும் பெரிய சாத்தியம் இல்லை. சாதாரண முனிவர்களுக்கு தான் சாத்தியம். தரிசனா தபர்ஹதசி, பார்த்த உடனே முக்தி கிடைக்கும்னா அதுதான் சாத்தியம். அது சிதம்பரத்துல நடக்குதுன்னா எவ்வளவு மகத்துவமான ஒரு விஷயம். அதை நாம் எவ்வளவு நிதர்சனமாக உண்மையாக நாம் கொண்டாடப்பட வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு இப்ப நாம கையை கும்பிடுறதே கிடையாது. எல்லாரும் செல்போனை கையில் எடுத்துன்னு நேர சுவாமியை போட்டோ எடுக்கிறதுக்கு தான் தயாரா இருக்காங்க. உலக்கண்ணாலே அகக்கண்ணாலே உளப்பூர்வமாக இறைவனை நாம் படம் பிடிக்க வேண்டும்.
எப்படின்னா நம்ம தீட்சிதர்கள்லாம் அடிக்கடி எல்லாரும் போட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு தடுக்கிறது உண்டு. அதனால நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வருவது எல்லாரும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து புதுசு கிடையாது. ஏன் அதை எடுக்கக்கூடாதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களை வந்து எடுக்கக்கூடாதுன்னா எதற்காக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்கு தான் இந்த கருத்துக்கு சொல்றதுக்கு தான் நம்ம இந்த காணொலி வந்திருக்கோம். இறைவனை, எந்த ஒரு இறைவனையும் நாம் வந்து புகைப்படம் எடுக்கக்கூடாது, இதுதான் உண்மை. நடராஜாவை மட்டும் எடுக்கப்படாதுங்கிறது இங்க நாம அந்த கட்டுப்பாட்டை நம்ம வந்து பின்பற்றி வரோம் அப்படிங்கிறது உண்மை. ஆனா எந்த இடத்திலையும் கர்ப்ப கிரகத்திலே இருக்கக்கூடிய மூர்த்தியாகட்டும் உற்சவ மூர்த்தியாக இருப்பதாகட்டும் நாம் வீடியோ படங்கள் பிடிக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மை. அது ஏன் பிடிக்கக்கூடாதுன்னா, முன்னொரு காலங்கள்லாம் சொல்லுவாங்க, இப்பெல்லாம் வந்து போட்டோ ஷூட்டுன்னு வந்து கர்ப்பஸ்தானத்துல போய் போட்டோ எடுக்கிறாங்க. அது ஸ்கேனை தவிர, ஸ்கேனாவது குழந்தைக்கு உள்ள நல்லது கெட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்றது, அதை நான் வந்து பேச வர்றேன். கர்ப்பஸ்தானத்திலே உள்ள போய் இந்த லென்ஸை விட்டு போட்டோ எடுப்பாங்க போல, போட்டோ ஷூட்டுன்னு சொல்லிட்டு. திருமண போட்டோ ஷூட் ஆகட்டும், இந்த ஷவர்ஸ் போட்டோ ஷூட், வளையக்காப்பு போட்டோ ஷூட்டு, அப்புறம் பேபி போட்டோ ஷூட்ஸ் நிறைய வந்து போச்சு. இதெல்லாம் அந்த காலத்துல வன்மையாக கண்டித்தார். கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு பெண்ணை படம் பிடிக்க கூடாது. குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை ஒரு வருட காலங்கள் குறைச்சலா பருவம் வர்ற வரைக்கும், அந்த வயசு வர்ற வரைக்கும், ஒரு வருஷம் முடிகிற வரைக்கும் படம் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் வச்சிருந்தாங்க. பெரியவங்க வீட்டுல கண்டிப்பாங்க. இப்ப அதெல்லாம் இல்லாம போச்சு. ஏன் சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, அந்த குழந்தைக்காகட்டும் அந்த கர்ப்பத்துக்காகட்டும் சேதம் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும். உடனே நீங்க இப்ப கேட்கலாம், இப்ப நாங்க போட்டோ எடுத்து ஒரு பிரச்சனையும் வரலையே, இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண் முன்னாடி வந்தா மட்டும்தான் பிரச்சனைன்னு சொன்னா இந்த உலகத்துல எந்த பிரச்சனையும் நிரூபிக்க முடியாது. கண் முன்னால் தெரிந்தால் மட்டும்தான் பிரச்சனைன்னு சொன்னா அந்த பிரச்சனை யாராலையும் நிரூபிக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரும்னா ஒரு விபத்து ஏற்பட்டாதான் பிரச்சனைன்னு சொன்னா அது கண்கூடா தெரியறது. உடலுக்குள்ளே உபாதைகள் ஏற்பட்டா அது பிரச்சனைன்னா எத்தனை பேரால வெளில சொல்ல முடியும், எத்தனை பேரால உணர்ந்துக்க முடியும், ஒத்துக்கொள்ள முடியும்? இதுதான் விஷயம். அப்போ அந்த குழந்தைக்காகட்டும் கர்ப்ப சிசுவுக்காகட்டும் கர்ப்பம் கொண்டுள்ள கர்ப்பிணிக்காகட்டும் அந்த பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா முதல்ல இந்த சிசேரியனே வந்து அந்த பிரச்சனையில ஒரு விஷயம் தான். அது எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இந்த சிசேரியன் பண்ணிடுறாங்களே, அதுவே முதல் பிரச்சனை ஆரம்பம், துவக்கம். ஆபரேஷன் செய்வதே முதல்ல குழந்தை பிறக்கும் போதே அந்த கர்ப்பிணிக்கு அந்த உபாதையை கொடுத்தே அந்த குழந்தை பிறக்குது. அது போட்டோ எடுத்ததுனால வந்து ஒரு வினை அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல குழந்தைக்கு பலவிதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றது. உடல் நிலை, உடல் கோளாறுகள், தட்பவெட்ப நிலை கோளாறுகளை தவிர ஏற்படக்கூடிய பாதனை உபாதைகளுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி நம்ம போட்டோ எடுக்கிறது தான்.
இதை நீங்க வந்து உணர்ந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சயின்டிபிக் முறையில நாங்கள் நிரூபிச்சாதான் ஒத்துப்போம்னு சொன்னோம்னா அதுக்கு முடியாது. முதல் இருக்கிறோம். அது எப்படி கூடாத ஒன்றோ அது போலவே இறைவனை கர்ப்ப கிரகத்திலே இருக்கும் இறைவனையாகட்டும், கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் இறைவனுக்கு சாட்சியாக வரும் உற்சவ மூர்த்திகளையாகட்டும் நாம் படம் எடுக்க கூடாது என்பதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா அந்த போட்டோ எடுக்கிறோம்னு சொன்னா அது என்ன ஆகும்னா, அந்த ரேஸ்னால அங்க சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய சக்தி பன்மடங்காக குறைந்து விடுகிறது. அந்த சக்தி வந்து வீணாயிடுது. குறைவதுன்னு சொன்னா சுவாமிக்கே சக்தி குறைஞ்சிருமா? அப்படி கிடையாது. சக்தியுடைய பலம் வீரியம் அடங்கி விடுகின்றது. ஒரு ஆறா வரும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த ஆறா உண்டு, இறைவனுக்கும் அந்த ஆறா உண்டு. இந்த ஆறா வருவது என்றால் அந்த வெண்மையான ஆறா ஒருவனுக்கும் ஆன்ம சுத்தியாக இருப்பவனுக்கும் தூய்மையாக இருப்பவனுக்கும் ஏற்படும் என்பது பெரியோருடைய. அந்த ஆறா என்ன ஆகும்னா கட்டாயம். அந்த ஆறா இருக்க இருக்க என்ன ஆகும்னா நாம் வேண்டுவதெல்லாம் பலிக்கும். நாம் இந்த மாதிரி போட்டோ எடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம வேண்ட பலன்களை அங்கிருந்து நாம திருப்பி பெறுவது என்பது ரொம்ப கடினமான ஒன்றா இருக்கும். படம் எடுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை சார். நீங்க படம் எடுத்து வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறீங்க. ஆனா அந்த படம் எடுக்கிறது இல்லாம பக்தியா வந்து சுவாமி நமக்கு நல்லது செய்வார், சுவாமி நமக்கு நன்மை கொடுப்பார்னு கையை கையை கட்டிட்டு ஏந்தி நிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கல. அப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த பலன் வேண்டி நிற்கக்கூடியவர்கள் சராசரி மக்கள் பக்த கோடிகள் போட்டோ எடுக்கிறவங்க எடுக்காதீங்க அப்படின்னு நீங்க சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குப்பா, நீ போட்டோ எடுத்து மடியில வச்சுக்கிட்டு போயிடுற, நாங்க வேண்டது கிடைக்கணும்னா இந்த மாதிரி போட்டோ எடுத்தா அதுல வரக்கூடிய எங்க கிட்ட சக்தி கிடைக்கக்கூடிய நேரத்துல நீ போட்டோ எடுத்து அதை தடுத்துடுற. எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்து பலனை கொடுக்க வேண்டிய நேரத்துல அந்த நம்ம கிட்ட அந்த ரேஸ் வந்து சுவாமி அனுகிரகம் பண்ணி ஒரு வரம் வருது நமக்கு. அதை இந்த போட்டோ எடுத்து அந்த இடத்துல அதை கட்டாக்கி நமக்கு பெற வேண்டிய சக்திகளை நம்ம பெறாமல் போகின்றோம். சராசரி மக்கள் பக்த கோடிகள் அனுபவிக்கக்கூடிய இன்னல். அப்போ இதை நீங்க புரிந்து கொண்டு பக்தர்கள் இறைவனை படமெடுப்பதை நாம் மாற்ற வேண்டும், குறைக்க வேண்டும் என்பதை இதை பதிவாக எடுத்துக்கொண்டு, அது மட்டுமல்லாம சுவாமியை நாம போட்டோ எடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், மடியில வச்சுக்க போறோம், இல்ல போட்டோ பிரிண்ட் போட்டு வைக்க போறோம். நாம் நமக்கு தெரியாமலே அதை நாம நாலு பேர் கூடுவோம். அவங்க அலட்சியமான முறையில் பல இடங்கள்ல அதை பதிவிடும் பொழுது இறைவனுடைய படம், இறைவனுடைய புகைப்படம், இறைவனுடைய உருவப்படங்கள் எல்லாம் கால்களிலே மிதிபடுகின்றன.
இருக்கக்கூடாத இடங்களிலே இருக்கின்றன. இதெல்லாம் பாபம். இந்த போட்டோ யார் எடுத்தாங்கன்னு அந்த பாபத்தை போய் சேரும். அது நீங்க கூட எடுத்திருக்கலாம், யாரோ ஒருத்தவங்க பிரிண்ட்டை போட்டிருக்கலாம். உங்களுக்கு வந்து நான் வந்து விருப்பமாக தான் எடுத்தேன், நான் பத்திரமா வச்சிருக்கேன், நான் பக்தி பூர்வமா வச்சுட்டு இருக்கேன், நான் வெளில யாருக்கும் கொடுக்கல. யாரோ ஒருத்தவங்களுக்கு கொடுப்போம், அவங்க ஒருத்தவங்க 100 பேருக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த 100 பேர்ல யாரோ ஒருத்தவங்க இதை மாதிரி ஒரு தவறான ஒரு விடயத்தை செய்தார்களானால் அந்த பலன் பாவமாக மாறி உங்களை வந்து சேரும். இதற்காகத்தான் சொல்கின்றோம், இறைவனை புகைப்படம் எடுக்காதீர்கள், அகக்கண்களாலே மனக்கண்களாலே படமிடுங்கள் என்று இங்கே தில்லைவாழந்தர்கள் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு காரணம் என்பதை இந்த காணொளி வாயிலாக பக்தர்களுக்கு தெரிவிக்க வேண்டியே இந்த காணொலியை பதிவிடுகின்றோம். இதை பக்தர்களும் பின்பற்றி அடுத்து நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க போட்டோ எடுத்தாங்கன்னா, இல்லப்பா எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து இதனால சக்தியை கிடைக்கிறது ரத்தாகுது, அந்த சக்தியை தடுத்துருது உன்னுடைய புகைப்படத்துடைய ரேஸு, அதனால உடனேவே அதை நீ போட்டோ எடுக்கிறத நிறுத்துன்னு நாம தடை செய்யணும். இதை வந்து தீட்சிதர்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு நாம சொல்லிட்டு இருக்கோம். இந்த போட்டோ எடுக்கிறதா எங்களுக்கு ஒன்றும் நஷ்டமே கிடையாது. நாங்க பன்மடங்கா இந்த போட்டோ எடுத்து நாங்க இன்னும் சம்பாதிக்கலாம். போட்டோ எடுக்கிறதுக்காக கூடாதுங்கிறதுக்கு காரணமே நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் முழுமையா கிடைக்கணுமே, அதுல எதுவும் தடை இருக்கக்கூடாதுங்கிற ஒரே எண்ணத்திலே பெரியவர்கள் வழிகாட்டினபடி நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இதை எல்லோரும் பின்பற்றி இறைவனை அகக்கண்ணால் படமெடுத்து வழிபடுவோம், கண் குளிர தரிசிப்போம், கை கூப்பி வணங்குவோம் என்று சொல்லி இந்த காணொளியை பூர்த்தி செய்கின்றோம். தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனுக்கு ஆரமுதானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சித் சபேஷா சிவ சிதம்பரம்.